ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வருத்தினி ஏகாதசி பற்றி பார்க்கலாம். சித்திரை அல்லது வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் ஏகாதசி திதியை வருத்தினி ஏகாதசியாக கொண்டாடுவர். இதை பருத்தினி ஏகாதசி என்றும் அழைப்பர். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம், ஹே பிரபு, தாங்கள் தயை கூர்ந்து சித்திரை அல்லது வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் ஏகாதசி திதியின் மகாத்மியம், அந்த ஏகாதசியின் பெயர், அன்று ஆராதிக்க வேண்டிய தெய்வம், விரத விதிமுறைகள், விரதத்தை அனுஷ்டிப்பதால் விளையும் நற்பலன்கள் ஆகியவற்றை பற்றி விஸ்தாரமாக வர்ணிக்க வேண்டுகிறேன் என்றான். ஸ்ரீ கிருஷ்ணர், ஹே குந்தி நந்தனா, வைகாசி அல்லது சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் ஏகாதசி வருத்தினி ஏகாதசி என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. அன்று விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு அளவில்லா சௌபாகியம் கிடைக்கும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் மனிதர்களின் சர்வ பாவங்களும் நீங்க பெறும். துரதிர்ஷ்டத்தால் துக்கத்தில் வாடும் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் சகல சௌபாகியங்களுடன் கூடிய ஆனந்த வாழ்வினை பெறுவர். வருத்தினி ஏகாதசியின் புண்ணிய பலனின் பிரபாவத்தால் ராஜா மாந்தாத்தா ஸ்வர்கலோக பிராப்தியை பெற்றார். இஷ்வாகு அரச பரம்பரையில் வந்த மகாராஜா துந்துமாரன் சிவபெருமானின் சாபத்தால் தான் பெற்ற குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த விரத மேன்மையால் ஸ்வர்கலோக பிராப்தியும் பெற்றார். வருத்தினி ஏகாதசி விரத புண்ணிய பலன் பத்தாயிரம் வருடங்கள் தவம் செய்வதால் கிடைக்கப்பெறும் புண்ணியத்திற்கு இணையானது. இந்த ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலன் குருட்சேத்திர பூமியில் சூரிய கிரகண காலத்தில் ஸ்வர்ண தானம் ஒரு முறையாவது செய்வதால் கிடைக்கப்பெறும் புண்ணியத்திற்கு சமமானது. உத்தமமான இந்த ஏகாதசி விரதத்தின் புண்ணிய மகிமையால் மனிதர்கள் இந்த உலகில் அல்லது பரலோகத்திலும் சுகபோகங்களை அனுபவிப்பதுடன் முடிவில் ஸ்வர்கலோக பிராப்தியையும் பெறுவர். ஹே ராஜனே, இந்த ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் இவ்வுலகில் சுகபோகங்களுடன் வாழ்வதுடன் இறுதியில் முக்தியும் பெறுவர். சாஸ்திரங்களில் குதிரை அதாவது அஸ்வதானத்தை விட கஜதானம் மேலானது, அதாவது யானையை தானம் செய்வது எனவும், யானை தானத்தை விட பூமி தானம் மேலானது எனவும், பூமி தானத்தை விட தில தானம் அதாவது எள் தானம் மேலானது எனவும், தில தானத்தை விட ஸ்வர்ண தானம் பன்மடங்கு மேலானது எனவும் தான தர்மங்களை பற்றி குறிப்பிடும்போது கூறியுள்ளனர். மேலும் ஸ்வர்ண தானத்தை விட அன்னதானம் மேன்மையானதும் சிரேஷ்டமானதும் ஆகும் என்றும் கூறியுள்ளனர். இவ்வுலகில் அன்னதானத்திற்கு ஈடான தானம் வேறு எதுவும் இல்லை. அன்னதானம் பித்ருகள், தேவர்கள், மனிதர்கள் என அனைவருக்கும் திருப்தியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது.
தகுதியானவருக்கு கன்யாதானம் செய்து கொடுப்பது அன்னதானம் செய்வதற்கு இணையானது என்றும், அறியாமையில் உழல்பவருக்கு ஜீவன் முக்திக்கு வழிகோலும் ஆன்மீக அறிவினை புகட்டுவது அதைவிட மேலானது என்றும் சாஸ்திரம் அறிந்த சான்றோர் கூறியுள்ளனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கோதானம் அன்னதானத்திற்கு இணையானது என்றும் கூறியுள்ளார். கன்யாதானம், அன்னதானம், கோதானம் மற்றும் ஆன்மீக அறிவு புகட்டுதல் முதலிய உத்தமமான நற்கர்மங்களால் கிட்டும் ஒருங்கிணைந்த புண்ணிய பலனை ஒருவர் விருத்தினி ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதன் மூலம் பெறுவர். பேராசை, சோம்பல் ஆகியவற்றால் தன் மக்களின் செல்வத்தில் வாழ்பவர்கள், செல்வத்தை அனுபவிப்பவர்கள் பிரளய காலம் வரை நரகத்தில் தண்டனை அனுபவிப்பதுடன் மறுஜென்மத்தில் இழி பிறப்பெடுத்து கஷ்டமும் துக்கமும் அனுபவிப்பர். ஒருவர் அன்புடனும் பாசத்துடனும் ஹோம அக்னி வளர்த்து இறை வணக்கத்துடன் மந்திரங்கள் ஒலிக்க அணிமணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கன்னியை தகுதியானவருக்கு கன்யாதானம் செய்வதனால் கிட்டும் புண்ணியத்தை கணக்கிட சித்திரகுப்தனாலும் இயலாது. அத்தகைய மேன்மையான கன்யாதான புண்ணிய பலனை விருத்தினி ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதன் மூலம் ஒருவர் எளிதில் பெறலாம். மேலும் ஹே ராஜனே, எவர் ஒருவர் ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக கடைபிடிக்கிறாரோ அவருக்கு ஸ்வர்கலோக பிராப்தி கிட்டும். மனிதர்கள் பாவ வினைகளைக் கண்டு அஞ்சுதல் வேண்டும். விருத்தினி ஏகாதசி விரத மகாத்மியத்தை கேட்பதால் ஒரு ஓராயிரம் கோதானம், அதாவது பசுவினை தானம் செய்த புண்ணியம் கிட்டப் பெறும். இந்த ஏகாதசி விரத புண்ணியமானது புனித நதியான கங்கையில் நீராடுவதால் கிட்டப்பெறும் புண்ணியத்தை விட பன்மடங்கு மேலானதாகும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஏகாதசியின் மகத்துவம். ஏகாதசி என்றால் பதினொன்று என்று பொருள். ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, மனம் ஒன்று என்னும் பதினொன்றும் பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். அந்த நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவன் புகழ் பாடி விரதமிருந்தால் மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். பாரத போருக்கு முன் பாண்டவ தூதுவராக அஸ்தினாபுரம் சென்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அங்கே அரண்மனையில் தங்காமல் விதுரரின் வீட்டுக்குச் சென்று உணவருந்தி இளைப்பாறினார். அவருக்காக காத்திருந்த துரியோதனன் முதலானோர், உனக்காக நாங்கள் காத்திருக்க நீயோ தகுதிக்கு பொருந்தாத இடத்தில் தங்கி உணவு உண்டிருக்கிறாயே என்று ஏளனம் செய்தார்களாம். அவர்களிடம் இறைநாமத்தை அனுதினமும் உச்சரிக்கின்ற இறைவனின் அற்புதங்களையும் லீலைகளையும் உபன்யாசம் பண்ணுகிற பாகவதர்கள் சாப்பிட்டுவிட்டு மீதம் வைக்கும் உணவு தூய்மையானது, சகல பாவங்களையும் போக்கும் சக்தி அந்த உணவுக்கு உண்டு, சுத்தம் பாகவத ஞானம் என்று பதில் தந்த ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரர் வீட்டு உணவின் மேன்மையை அவர்களுக்கு உணர்த்தியதுடன் மேலும் சில மேன்மைகளையும் பட்டியலிட்டார். சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணு பத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம். அதாவது பகவானின் திருவடியில் பட்ட ஒரு துளி தீர்த்தம் கங்கைக்கு சமமான புனிதம் வாய்ந்தது. திருமாலின் திருவடியை தரிசிப்பது வைகுண்ட தரிசனத்தை விட பவித்திரமானது. இத்தனை நற்செயல்களுக்கும் ஈடானது ஏகாதசி விரதம் என்கிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமில்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்ற பழமொழியின் மூலம் இவ்விரதத்தின் சிறப்பினை அறியலாம். ருக்மாங்கதன், அம்பரீஷன் ஆகிய மன்னர்கள் இந்த விரத முறையினை கடைபிடித்து பெரும் பாக்கியம் பெற்றவர்கள் ஆவர். அமாவாசையை அடுத்து வரும் ஏகாதசி சுக்லபக்ஷ ஏகாதசி அல்லது வளர்பிறை ஏகாதசி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் ஏகாதசி கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அல்லது தேய்பிறை ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி அன்று விரத முறையை பின்பற்றி வழிபாடு செய்யப்படுவதால் உடல் மற்றும் உள்ளம் தூய்மை அடைகிறது. இந்த விரத முறையை ஆண், பெண், ஏழை, பணக்காரர் ஆகிய வேறுபாடுகள் ஏதுமின்றி எல்லோரும் இவ்விரதத்தினை கடைபிடிக்கலாம். மனிதர்களாக பிறந்த நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் முக்தி கிடைக்க வேண்டும். அந்த முக்தி நிலையை அடைவது என்பது அத்தனை எளிதான விஷயம் அல்ல. கங்கையில் குளித்தல், பகவத்கீதையை படித்தல், காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தல், துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்தல், சாலகிராம பூஜை செய்தல், ஏகாதசி விரதம் இருத்தல், பகவான் நாமத்தை உச்சரித்தல் இவைகளை கடைபிடித்தால் நிச்சயம் முக்தி என்கிறது நாராயணீயம். விஷ்ணு பகவான் மனிதர்கள் வாழும் காலத்தில் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தண்டனைகளை ஏற்படுத்தி அதற்காக யமலோகத்தை சிருஷ்டித்து யமராஜனையும் அந்த லோகத்திற்கு நியமித்தார். யமலோகத்திற்கு ஒரு நாள் விஷ்ணு விஜயம் செய்த போது அங்கு மனிதர்கள் படும் அவஸ்தையைக் கண்டு மனம் இறங்கி ஏகாதசி விரதம் பற்றி அவர்களுக்கு கருணையுடன் எடுத்துரைத்தார். யார் இந்த விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் பிறவிப்பயன் நீங்கி வைகுண்டம் சேர்வார்கள் என உறுதியளித்தார். ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள நினைப்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று பகலில் ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையிலேயே குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். சிவபெருமான் ஒரு முறை பார்வதி தேவிக்கு ஏகாதசி விரத மகிமையை எடுத்துச் சொன்னார். ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தை போக்கும் சக்தி உண்டு. அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தால் பெற முடியும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இது என்று விளக்கினார். உள்ளத்தில் பக்தி உணர்வுகளையும் உடலின் ஆரோக்கியத்தையும் இணைப்பது விரதம். இதனால் உள தூய்மை, உடலின் தூய்மை முதலான பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றன. எனவே ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகலவிதமான சௌபாகியங்களையும் பெறுவர். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.